Soundarya வந்து பாய்ஸ்க்கு ஒரு டாஸ்க் கொடுத்து நம்ம ஒரு ப்ரமோ பார்த்தோம் இல்லையா? அந்த ப்ரமோவில் முத்துக்குமரனுக்கு என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பாய்ஸ்க்கும் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும்போதே முத்து ஜெஃப்ரிக்கெல்லாம் சொல்லலையே அப்படின்னு கேட்கும்போது அல்ல அல்ல அதெல்லாம் ஃபைனல் ஃபைனல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயே முத்துக்குமரன் அவங்க மனசில் எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. அப்புறம் கடைசியாக வந்துட்டு சொல்கிறாங்க, முத்துக்குமரன் நீங்கள் இந்த ஷோவை வந்து எங்கேயோ ஒரு விளையாண்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல உங்கள் பேச்சு திறமையால் மேலே கொண்டு போகலான்னு நினைக்கிறீங்கல்ல, அது டபார்னு கீழே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஐயோ ஷோவெல்லாம் கீழே வராது மேடம், அது ஷோ நம்ம சொல்லக்கூடாது மேடம் அப்படிங்கிறாங்க. உடனே இவங்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, அப்படியே முழிக்கிறாங்க. உடனே முத்துக்குமரனுக்கு மட்டும் வார்த்தை சரியாக வரமாட்டேங்குது, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே அந்த டைமில் பவித்ரா வராங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, பவித்ரா வேணா சொல்ல சொல்லுங்க நான் சொல்கிறாரு. உடனே நைஸாக பவித்ரா வாயிலேருந்து வார்த்தை பிடுங்களான்னு பார்த்தாரு. ஆனால் வந்துட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது என்னோட டாஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த நேர்மை அப்படி இப்படின்னு சொல்கிறீங்கல்லன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாங்க, மொட்டை கடுதாசி டாஸ்கில் உள்ளதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டே திரும்ப ஒரு தடவை அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்கீங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே இவங்க சொல்கிறாங்க, முதல்ல உங்கள் கேம் நேர்மையாக இருக்கணும் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டுனால கொஞ்சம் ஃபன்னாக தான் சொல்கிறாங்க, பட் மனசில் நினச்சதெல்லாம் சொல்லி விட்டுறாங்க. முதல்ல உங்கள் கேம் நேர்மையாக இருக்கணும், அப்புறம் இந்த அன்பு ஜெயிக்கும் அது ஜெயிக்கும் இப்படிலாம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் உங்கள் மனசில் உள்ள நினப்பு அப்படிங்கிறாங்க. உடனே ஐயோ அன்பு ஜெயிக்குமா, அது சீசன் 4ங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கிண்டல் பண்ணுறாரு. சீசன் 4ஐயும் ஒரு கிண்டல் அடிக்கிறாரு. உடனே வந்துட்டு நீங்கள் அடுத்தவங்க மண்டையை கழுவி மண்டையை கழுவி ஒரு கேம் விளையாடுறீங்களே, எதெல்லாமோ நீங்கள் கழுவுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆனந்தி நல்லா சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி கடைசி வரை வந்துடலாம்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக உங்கள் மண்டையை கழுவ ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஒரு 106 நாள் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, அது நீங்கள் மட்டும் முடிவு பண்ணால் பத்தாது, நாங்கள் எல்லாரும் முடிவு பண்ணணும், இங்கே இருக்கிற எல்லாரும் முடிவு பண்ணணும். ஐயோ சௌந்தர்யா மேடம், அது உங்களுக்கு தெரியலையா? அதை முதல்ல மக்களாகிய நாங்கள் முடிவு பண்ணணும், ஒரு 106 நாள் இருக்கணுமா இல்லையாங்கிறத அதை நீங்கள் முடிவு பண்ண முடியாது. ஸோ முத்துக்குமரனுக்கு தான் இப்படி ஃபைனலாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகுமாரை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராயனை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப ஜால்ரா போடுறீங்க அப்படிங்கிறாங்க. ராணுவை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. தீபக் கிட்ட வந்து நீங்கள் நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி நினச்சிக்கிறீங்க, ஆக்சுவலாக அப்படி கிடையாது, அதெல்லாம் ஆல்ரெடி இருக்குங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. தீபக் என்னவோ ஃபன்னி எடுத்துட்டாரு, நான் கண்டிப்பாக கோவப்படுவார்னு நினச்சேன், அவரும் அப்படி ஜாலியாக எடுத்துக்கிட்டாரு மற்ற பசங்க மாதிரி. அப்புறம் வந்துட்டு ஜெஃப்ரி கிட்டேயும் நீ எதாவது சொல்லணுன்னா டேரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜய் விஷால்கிட்டயும் கொஞ்சம் ஹார்ஷாக தான் சொல்கிறாங்க, நீ எல்லாம் பின்னாடி பண்ணுற, அதை முன்னாடி டேரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆர்ஜே ஆனந்த் கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறீங்க, பேசி பேசி அறுக்கிறீங்க, அவ்வளோ நேரம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் அந்த டாஸ்க்கை பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபன்னியாக தான் போச்சு. பட் முத்துக்குமரனுக்கு சொன்னதும் விஜய் விஷாலுக்கு சொன்னதும் கொஞ்சம் நல்லா ஒரு வேல்யூவோட ஒரு ரொம்ப அவங்க மனசுலேருந்து சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. எத்தனை பேர் இதை பார்த்தீங்க, எப்படி இருந்தது அந்த டாஸ்க், முத்துக்குமரனோட கவுண்டர்ஸ் எல்லாம் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.